சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து மற்றும் பொதுத்துறை ஊழியர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் தீபாவளி போனஸ் கிடைக்குமா? அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை விடுத்துள்ளார். போக்குவரத்து கழகம் மற்றும் பொதுத்துறை ஊழியர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் தீபாவளி போனஸை உடனடியாக வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த பண்டிகையை மக்கள் புத்தாடைகள் அணிந்து பட்டாசுகள் வெடித்து கொண்டாடுவார்கள். அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை முன்பணம் வழங்கப்படும். போக்குவரத்து கழகம், மின்சார வாரியம் போன்ற பொதுத்துறை நிறுவன ஊழியர்களுக்கு முன்பணத்துடன் போனஸும் வழங்கப்படும். இது வழக்கமான ஒன்று. பண்டிகைக்கு குறைந்தது இருபது நாட்களுக்கு முன்பாவது இந்த பணம் வழங்கப்பட வேண்டும். அப்போதுதான் தொழிலாளர்கள் தங்கள் குடும்பத்தினருக்கு ஆடைகள் வாங்கி தீபாவளிக்கு தயாராக முடியும். வழக்கமாக தீபாவளிக்கு ஒரு மாதத்திற்கு முன்பே பொதுத்துறை நிறுவன நிர்வாகங்களுக்கும் தொழிற்சங்கங்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதன் பிறகுதான் போனஸ் எவ்வளவு என்று முடிவு செய்யப்படும். குறைந்தது இருபது நாட்களுக்கு முன்பாவது தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்கப்படும். ஆனால் அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளிக்கு இன்னும் பதினேழு நாட்களே உள்ளன. இதுவரை அரசு தரப்பில் எந்த அறிவிப்பும் வரவில்லை. இதனால் பொதுத்துறை ஊழியர்கள் கவலை அடைந்துள்ளனர். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டம், சம வேலைக்கு சம ஊதியம் போன்ற விஷயங்களில் திமுக அரசு அரசு ஊழியர்களுக்கு துரோகம் செய்துள்ளது. அதே போல போனஸ் வழங்கப்படுவதிலும் துரோகம் செய்யுமா என்று பொதுத்துறை ஊழியர்கள் சந்தேகப்படுகிறார்கள். இந்த சந்தேகம் சரியானதுதான் என்று அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். தீபாவளி போனஸ் வழங்குவது கட்டாயம். அதை முன்கூட்டியே அறிவித்து வழங்குவதில் தமிழக அரசுக்கு என்ன தயக்கம் என்று தெரியவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதன்படி கடந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி கொண்டாடப்பட்டது. அப்போதும் போனஸ் அறிவிப்பதில் திமுக அரசு தாமதம் செய்தது. பாமக சார்பில் அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அக்டோபர் பத்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருபது சதவீதம் போனஸ் வழங்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் போக்குவரத்து கழக ஊழியர்கள் உட்பட பெரும்பாலான பொதுத்துறை ஊழியர்களுக்கு போனஸ் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் கிடைத்தது. இது தீபாவளிக்கு ஒரு நாள் முன்புதான். இதனால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தீபாவளியை சிறப்பாக கொண்டாட முடியாமல் அவதிப்பட்டனர். இந்த ஆண்டும் அதே போன்ற மோசமான சூழ்நிலையை தமிழக அரசு உருவாக்கிவிடக்கூடாது என்று அன்புமணி ராமதாஸ் எச்சரித்துள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல், அதாவது கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக அதிகபட்சமாக இருபது சதவீதம் போனஸ் மட்டுமே வழங்கப்படுகிறது. பொதுத்துறை நிறுவன தொழிலாளர்களுக்கான போனஸ் அவர்களின் மொத்த சம்பளத்தின் அடிப்படை கணக்கிடப்படுவதில்லை. மாறாக போனஸ் கணக்கிடுவதற்கான ஒரு உச்சவரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த உச்சவரம்பின் ஆண்டு சராசரியில் இருந்துதான் இருபது சதவீதம் போனஸ் வழங்கப்படுகிறது. கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரே தொகையே போனஸாக வழங்கப்படுகிறது. விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு போனஸ் தொகையை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தாலும் அரசு அதை ஏற்கவில்லை. மேலும் இந்த ஆண்டு பொதுத்துறை நிறுவன தொழிலாளர்களுக்கு தீபாவளி பண்டிகை மகிழ்ச்சியானதாக அமைய வேண்டும். இதை அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த ஆண்டு போனஸ் தொகையை இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்த வேண்டும். அடுத்த இரண்டு நாட்களுக்குள் தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.